Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு எலுமிச்சை பழம் உங்கள் கையில் இருந்தால் போதுங்க. நம்ம toilet எப்போவுமே நல்லா பல பலான்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஹார்பிக்கும் வேண்டாம், ப்ரஷ்ஷும் வேண்டாம். அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய tips இந்த ஒரு லெமன் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். எல்லோருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நமக்கு தேவையானது அரை எலுமிச்சை பழம் தான். அதை நல்லபடியாக இந்த மாதிரி ஜூஸாக நீங்கள் எடுத்து மாற்றிக்கோங்க. சீடோடு நீங்கள் எடுத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் ஃபில்டர் பண்ணாலும் பரவாயில்லை. அவ்வளோதான். அரை லெமன் ஜூஸ், அதாவது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் நம்ம எடுத்திருக்கோம். இனி நமக்கு தேவையானது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வாஸ்லைன் தான். வாஸ்லைன் இந்த லெமன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு வாஸ்லைன் நல்லபடியாக லெமனோட மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டிட்டு நமக்கு இனி நல்ல சூடான தண்ணி தான் தேவை. அந்த சூடான தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக அந்த லெமனோட வாஸ்லைன் நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடான தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த ஒரு பவுல் நான் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேங்க. ஈஸியாக நமக்கு அந்த வாஸ்லைன் லெமன் கூட மிக்ஸ் ஆயிரும். வாஸ்லைன் கூட லெமன் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ஸ்மெல்லு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்மெல் அது. இந்த ஒரு க்ரீம் நம்ம ரெடி பண்ணுறது இப்போ இருக்கிற கிளைமேட்டில் நம்ம கை காலெல்லாம் சீக்கிரமாகவே ட்ரை ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு க்ரீம், அதாவது வாஸ்லைன் கூட லெமன் சேர்த்து நம்ம ரெடி பண்ணுற இந்த ஒரு க்ரீம் நீங்கள் ஒரு குட்டி பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துட்டீங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு, அதாவது டிசம்பர் ஜான்வரி எல்லாம் இருக்கிற டைமில் காற்றடிச்சு நம்ம கை காலெல்லாம் ரொம்பவே ட்ரை ஆயிரும் இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் என்ன தான் க்ரீம் போட்டாலும் மறுபடியும் ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு டைம் நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன், இந்த ஒரு க்ரீம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வரும். அவ்வளோதான் பாருங்கள், நல்ல அழகான நம்மளோடது நல்ல மணமான வாஸ்லின் வித் லெமன் க்ரீம் இங்கே ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு நீங்களும் வீட்டில் இது ரெடி பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இது பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம ஸ்கின்னு, கை காலில் இருக்கிற ஸ்கின் எல்லாம் ரொம்பவே நல்லா மாய்ச்சராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு இது அப்ளை பண்ணும்போதே தெரியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளோட கை காலெல்லாம் நல்லா மாய்ஸ்சராக வைக்கிறதுக்கு எஸ்பெஷலி இந்த ஒரு கிளைமேட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு க்ரீமுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே விளக்கு தாங்க எடுத்திருக்கேன். விளக்குல நாம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் புளிஞ்சு கொடுத்துடலாங்க.
அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் புடிஞ்சு கொடுத்தாச்சு. இனி நமக்கு தேவையானது கொஞ்சம் நல்லெண்ணெய், அதாவது ஒரு நாலுலேருந்து அஞ்சு ட்ராப் அளவுக்கு நல்லெண்ணெய் நாம கொஞ்சம் அந்த லெமனுக்கு மேலே ஊற்றிடலாம். அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது கற்பூரம் தாங்க. நான் இங்கே ரெண்டு கற்பூரம் தான் எடுத்திருக்கேன். பெரிய கற்பூரம் அப்படின்றதுனால ரெண்டு கற்பூரம் தான் எடுத்திருக்கேன். சின்ன கற்பூரம்னா நீங்கள் நாலு எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமேட்டு அந்த கற்பூரத்தை நம்ம பற்ற வச்சுக்கலாம். இப்போ நாம் அந்த கற்பூரம் பற்ற வைக்கும்போது அந்த லெமனோட சேர்த்து அந்த ஒரு ஸ்மெல்லு வரும்போது நம்ம வீட்டில் எவ்வளோ தான் கொசு தொல்லை, பொடிங்க தொல்லை, ஈ தொல்லை எல்லாம் இருந்தாலும் ஒரு டைம் நீங்கள் இந்த ஒரு விளக்கு வீட்டில் பற்ற வைக்கும் போதே அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் போயிருங்க. குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்லையும் தைரியமாக நீங்கள் இந்த ஒரு விளக்கு பற்ற வச்சுக்கலாம். மெயினாக சாயந்தர டைமில் நம்ம இந்த மாதிரி ஒரு விளக்கு பற்ற வைக்கும்போது அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கூடங்க நம்ம வீட்டுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு முறை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த ஒரு வித்தியாசம் புரிய வரும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. கை தொடாமல், ப்ரஷ் யூஸ் பண்ணாமல், ஹார்பிக்கும் இல்லாமல் இந்த ஒரு லெமன் யூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம toilet டு நல்லா மணமாக ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கெல்லாம் அவங்களோடது வேலை ரொம்பவே ஈஸியாக சுலபமாக முடிச்சு ரெஸ்ட் எடுக்கவும் முடியுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு அரை லெமன் தாங்க எடுத்திருக்கேன். அது எவ்வளோ குட்டியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி நமக்கு தேவையானது கல்லுப்பு தூள் தாங்க. கல்லுப்பு தான் நான் இங்கே பொடிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பொடி பண்ணலைன்னா கல்லுப்பு டேரெக்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். இனி நான் வாஷிங் சோப் தாங்க, துணி துவைக்கிற சோப்பு தான் எடுத்திருக்கேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாஷிங் சோப்புக்கு பதிலாக நீங்கள் குளிக்கிற சோப்பு கூட இதில் கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிரேட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லெமன் கூட உப்பு அது மாதிரி வாஷிங் சோப்பும் சேர்த்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிரேட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம அந்த லெமனில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வெளியில் வரபடி நல்லா ஒன்று அந்த ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒன்று ப்ரெஸ் பண்ணி கொடுத்துடலாம். அப்போ நம்ம யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்க, தான் இந்த கன்சிஸ்டன்சியில் லெமன் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சால்ட்டு கூடயும் வாஷிங் சோப்பு கூடயும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இனி நமக்கு தேவையானது ஒரு மாஸ்க்கு தாங்க. மாஸ்க் உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் தின்னான சாக்ஸ் கூட பயன்படுத்திக்கலாம். மாஸ்கோட ஃப்ரண்ட் பகுதி மேலே இருக்கிற பகுதி நம்ம இந்த மாதிரி ஒன்று கட் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு மாஸ்க்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணிட்டு நம்ம லெமன் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு மிக்ஸு நம்ம மாஸ்க்குள்ளே போட்டு விட்டுடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம ரெடி பண்ண லெமன் மிக்ஸ் எல்லாம் நம்ம மாஸ்க்குள்ளே போட்டாச்சு. இப்போ அந்த லெமன் மிக்ஸ் எல்லாம் வெளியே வராதபடி நம்ம நல்லா ஒன்று டைட்டாக கட்டி எடுத்துடலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. வாரம் முழுவதும் நம்ம bathroom ஹார்பிக் யூஸ் பண்ணாமல், ப்ரஷ் யூஸ் பண்ணாமல், கை வலிக்க தேய்க்காமல் ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நம்ம க்ளோசெட்டோட ஃப்ளஷ் டேங்குக்குள்ளே தான் இந்த ஒரு மாஸ்க்கு இந்த மாதிரி நம்ம வைக்க போகிறோம். ஒவ்வொரு டைமும் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது அந்த ஒரு லெமன் நமக்கு நல்ல ஒரு நறுமணம், அது மாதிரி எந்த கரையும் அழுக்கும் இல்லாமல் நம்மளோட க்ளோசெட் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நல்ல பளிச்சுன்னு பல பலான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி உங்கள் toilet மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் இல்லைன்னா இந்த ஒரு மிக்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட் க்ளோசெட்டில் இது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட்டாக தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு அரை எலும்பிச்சை பழம் தாங்க எடுத்திருக்கேன். அதில் நல்லபடியாக நான் கல்லுப்பு தூள் தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம bathroomல நம்ம யூஸ் பண்ணுற பக்கெட்டு, மக்கு இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம கையில் இருந்தால் போதும். சோப்பே யூஸ் பண்ணாமல் நம்மளோடது bathroomல யூஸ் பண்ணுற பக்கெட்டு நல்லா பல பலான்னு நம்ம மாற்ற முடியுங்க. நல்லா மண்ணுக்கரை அது மாதிரி சோப்பெல்லாம் அடிக்கடி படுறதுனாலே இந்த பக்கெட்டு நல்லாவே கலர் மங்கிட்டு இருக்கு. அந்த பக்கெட்டில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு நான் இந்த மாதிரி புளிஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் சால்ட்டு தாங்க போட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி கொடுக்க போகிறேன். ஒரு துண்டு கூட சோப்பு யூஸ் பண்ணாமல் லெமன்லேயே நல்லா தேய்ச்சி இந்த ஒரு பக்கெட்டு நம்ம புத்தம் புதுசாகவே மாற்றி எடுக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா பாருங்க, அந்த அழுக்கு, உப்பு கரை, சோப்பு கரை எல்லாமே நல்லபடியாக நமக்கு நீங்கி வந்துடும். நம்மளோட toiletல அப்படி இல்லைன்னா bathroomல நம்ம யூஸ் பண்ணுற நம்மளோட பக்கெட்டு, மக்கெல்லாம் பார்த்தாலே ரொம்பவே மண்ணாக இருக்கும். எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் ஒரு ஒரு வாரம் கழிச்சா மறுபடியும் அந்த நிலைமையே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லெமன்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப காலத்துக்கு அந்த ஒரு மண்ணுக்கரை, உப்பு கரை எல்லாம் படாமல் உங்களோடது பக்கெட்டு, மக்கெல்லாம் நல்லா க்ளீனாகவே நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். இப்போ நாம் லெமனும் உப்பும் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நான் நல்லா தண்ணியில் உங்களுக்கு இது ஒன்று வாஷ் பண்ணி காமிக்கிறேங்க. பாருங்க, அவ்வளோதான் நம்மளோட பக்கெட்டு நல்லா புத்தம் புதுசாக க்ளீனாகவே மாறிடுச்சு. உங்களுக்கு live பார்க்கலாம். முன்னாடி இருந்த பக்கெட்டும் இப்போ நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இருக்கிற பக்கெட்டும் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அந்த ஒரு வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கே பார்த்தா புரியும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம bathroomல இந்த மாதிரி யூஸ் பண்ணுற நம்மளோட டேப்பெல்லாம் அந்த ஒரு சோப்பு தெரிச்சு, அது மாதிரி தண்ணியில் இருக்கிற அந்த ஒரு மண்ணு கரையெல்லாம் தெரிச்சு இந்த மாதிரி ஆயிரும் ரொம்ப காலத்துக்கு அப்புறம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த ஒரு டேப்பெல்லாம் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு லெமனில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துக்கோங்க. இடையிடையில உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அது வசதியாக இருக்கும். எவ்வளோ துருக்கரை இருந்தாலும் அந்த ஒரு ஸ்டீல் டேப்பு நல்லா க்ளீனாகி பளிச்சுன்னு நீங்கள் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி உங்களுக்கு க்ளீன் ஆயிருங்க. சும்மா தூக்கி போடுற இந்த மாதிரி லெமனோட தோல் எல்லாம் ரொம்பவே நமக்கு பயனுள்ளதாகவே இருக்குங்க. நிறைய cleaning விஷயத்துக்காக நம்ம இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், டேப்பை நல்லா நான் ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாச்சு. இனி நான் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேங்க. நல்லா க்ளீன் ஆகிட்டு இருக்கும். அந்த துருக்கரையெல்லாம் இல்லாமல் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளோடது bathroom டேப்பு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருந்த எல்லா tips-உம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.